வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Paavannan எழுதிய சிறுகதை Koodu. குரல் வடிவில் Sudharsan Lingam. மெழுகுவர்த்தி நிறத்தில் பனிப்புகை அடர்ந்திருந்தது. ஜன்னல் திரைச்சீலைக்கு அப்பால் எதுவுமே தெரியவில்லை. தோட்டத்தில் நந்தியாவட்டையின் பச்சை கிளைகள் கோணல் மாணலாக இழுக்கப்பட்ட கோடு போல மங்கலாக தெரிந்தன. இறகு பந்தாட்ட வலைக்கம்பம் அசைவே இல்லாத ஒரு கொடி போல காணப்பட்டது. குரோட்டன் செடி தொட்டிகள் உறைந்து நின்றன. பெரியப்பா பெரியப்பா என இரவெல்லாம் அரற்றிவிட்டு அதிகாலையில்தான் உறங்கத் தொடங்கிய மஞ்சுக்குட்டியின் தலையை தொடையிலிருந்து மெதுவாக இறக்கி தலையணையின் மீது வைத்தான் ராகவன். கடுமையான தலைவலியின் காரணமாக நெற்றியில் இறுக்கமாக கட்டப்பட்ட துணியுடன் இரண்டு தலையணைகளை அடுக்கி உயரமாக்கி அதன் மீது தலை வைத்து சுருண்டு படுத்திருக்கும் ரேவதியின் இடுப்புக்கு கீழே அகப்பட்டு கொண்ட லுங்கியின் முனையை சத்தம் காட்டாமல் மெதுவாக உருவி எடுத்துக்கொண்டு கட்டிலிலிருந்து இறங்கினான். ஒரு கணம் கைகளை உயர்த்தி உதறினான். மூட்டுகள் இறுக்கம் தளர்ந்து கொண்டபோது ஏதோ படிகளில் விழுந்து உருண்டு உடையும் சத்தம் எழுந்தது. இரவு விளக்கு மேடைக்கு அருகே மூடி வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி தம்ளரில் மிச்சமிருந்த தண்ணீர் குளிர்பானத்தைப் போல சில்லென்றிருந்தது. அருந்துவதற்காக கண்ணாடி தம்ளரை எடுத்து ஓரிரு கணங்கள் கையில் வைத்திருந்து விட்டு பிறகு எடுத்த இடத்திலேயே வைத்து மூடினான். ஜன்னல் அருகே வந்து கொஞ்சமாக கதவை திறந்தான். மழைச்சாரல் போல பனி முகத்தில் படிந்தது. வீட்டை ஒட்டியிருந்த சாலையில் செல்லும் வாகனத்தின் விளக்கு வெளிச்சம் வேகமாக பனியை ஊடுருவி படர்ந்து தன்னை உணர்த்திவிட்டு மறைந்தது. மிதிவண்டிகளின் மணியோசையும் இடைவிடாது குரைக்கும் ஒரு நாயின் சத்தமும் பனியை துளைத்து மிதந்து வந்தன. பனி பழக பழக அதை ஊடுருவி காணத்தக்க பாதையை கண்களால் எளிதில் வகுத்து கொள்ள முடிந்தது. வீட்டின் சுற்றுச்சுவர்களும் முருங்கை மரங்களும் கம்பி கதவும் தெரிந்தன. வீட்டுக்கும் சுற்றுச்சுவருக்கும் இடைப்பட்ட இடம்தான் இறகு பந்தாட்டத்துக்கான இடம். அதற்கு பக்கத்தில் வட்டமாக நாலைந்து பேர் உட்கார்ந்து பேசுவதற்கு வசதியாக புதைக்கப்பட்ட கற்பீடங்கள். அடிமரம் போன்ற அமைப்பில் அவை மழமழப்பாக்கப்பட்டவை. அவற்றின் கருமையை பனியில் பார்த்தபோது கவிழ்த்து வைக்கப்பட்ட இரும்பு பீப்பாய்கள் போல காணப்பட்டன. எல்லாமே சாமிநாதனின் உருவாக்கம். அவற்றை பார்த்ததும் வியர்வை வழியும் கழுத்தை துண்டால் துடைத்தபடி அந்த கல் இருக்கையில் உட்கார்ந்து கோப்பையிலிருந்து தேநீரை அவர் உறிஞ்சி குடிக்கிற காட்சிதான் சட்டென மனத்தில் எழுந்தது. சாமிநாதனின் நினைவுகளிலிருந்து மீள்வது மிகவும் சிரமம் என்று நினைத்தான் ராகவன். சாமிநாதனின் உயிர் பிரிந்து ஆறு நாட்கள் ஓடிவிட்டன. மறைந்த அன்று மாலை நடைக்காக வெளியே சென்று விட்டு திரும்பினார்.
Sample complete. Ready to continue?